ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்கான ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நேராக ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு வழியாக நம்ம கார்த்தியும் மயிலும் நாடகம் போட்டு நம்ம முத்துவேலுக்கிட்ட இருக்கிற நகையை வந்து ஒரு வழியாக மீட்டு எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக கோவிலில் வந்து ஒப்படைச்சதும் உடனே ஊர்க்காரங்க எல்லாரும் அப்புறம் என்ன, அதான் நகையை வந்து கொடுத்துட்டாங்கல்ல, நாம சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு முதல் மரியாதையை பண்ணிடலாம், எப்படியோ நமக்கு நகை கிடைச்சதே போதும் அப்படின்னு போதும் உடனே சிவனாண்டி டீம் வந்து செம்ம கடுப்பாக்குறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னுட்டு. இங்க பாருங்க, இப்போ திடீர்னு அவங்க மாப்பிள்ளை வந்து நகையை வந்து கொடுத்ததும் நீங்க முதல் மரியாதை இந்த சாமுண்டீஸ்வரிக்கு செலுத்தணும்னு சொல்றீங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா இவ பேரு வந்து கெட்டு போயிடுங்கிறதுக்காக அதே மாதிரி நகையை ஏன் இவங்க ரெடி பண்ணி வந்திருக்க கூடாது, எங்களுக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இது எல்லாம் சாமுண்டீஸ்வரியை வெளியில கொண்டு வரதுக்காக அவங்க மாப்பிள்ளை போட்ட சதித்திட்டம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி டென்ஷன் ஆகி, காளியம்மா உன்ன மாதிரி இப்படி கேவலமா நடந்துக்கிற புத்தி எனக்கு கிடையாது, பேசுறத பார்த்து பேசு அப்படின்னு போதும் உடனே ஊர்க்காரங்களும் காளியம்மா சொல்றதும் சரிதானே சாமுண்டீஸ்வரி அம்மா, இப்போ உங்க மேல களங்கம் விழுந்துருச்சு, இனி என்ன பண்றது, நாங்க எடுத்த முடிவு படி பேசாம சிவனாண்டிக்கே முதல் மரியாதை கொடுத்துடலாம் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ராஜராஜன்லாம் அது எப்படிங்க சாத்தியமாகும், என்ன கதை பேசிட்டு இருக்கீங்க, நல்லா பாருங்க, இது அம்மனோட ஒரிஜினல் நகை தான் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா சரி எதுக்கு இந்த வம்பு தொம்பெல்லாம், இங்க பாருங்க, முதல்ல சிலம்பம் போட்டி நடத்துவோம், எங்க ஆள் வந்து ஜெயிச்சா என் புள்ள சிவனாண்டிக்கு தான் இந்த முதல் மரியாதை கிடைக்கணும், ஒருவேளை சாமுண்டீஸ்வரியோட ஆள் வந்து ஜெயிச்சா சாமுண்டீஸ்வரி நீங்க முதல் மரியாதை கொடுத்துருங்க அப்படின்னு காளியம்மா சொன்னதோ ஆமா இது நல்லா இருக்கே, சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி ஒருத்தங்களுக்கு வந்து பணம் கொடுத்து நல்லா சிலம்பாட்டம் ஆடுற ஒருத்தங்களை ரெடி பண்ணி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம காளியம்மா டீமை தான் காமிக்கிறாங்க. அவங்களும் ஒருத்தங்களை வேற ஒரு ஊர்ல இருந்து வரவழைச்சிருக்காங்க. உடனே சந்திரா வந்து அத்தை இதெல்லாம் நடக்கிற காரியமா, கண்டிப்பா அந்த டிரைவர் ஏதாச்சும் வம்பு பண்ணி நம்மளை தோற்கடிக்க மாட்டானா அப்படின்னு போதும் மருமவளே, அந்த டிரைவர் என்ன அந்த கடவுளே வந்தாலும் இவனை தோற்கடிக்க முடியாது, ஏன்னா இவன் மிகப்பெரிய சிலம்பாட்டக்காரன், இவன்கிட்ட தோத்து இல்லாம போனவங்களும் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு போதும் சிவனாண்டி டீம் ஆச்சரியப்படுறாங்க. அம்மா நீ சித்தி நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு சிவனாண்டி கேட்டதோ, ஆமாடா மவனே, அதனால எந்த பயமும் இல்லை, எந்த கொம்பம் வந்தாலும் அடிச்சு தூக்கி எறிஞ்சிடுவான், இவன் ஒருத்தன் போதும் அந்த டிரைவர் பயல் கதையை முடிக்கிறதுக்கு அப்படின்னதும், ஆமா இந்த சந்தர்ப்பத்தை வச்சு அவனோட கதையை முடிச்சிடலாம், ஆனா கண்டிப்பா என் அக்காக்காரி அவனை களம் இறக்க மாட்டா, அவன் சார்பா வேற ஒருத்தனை தான் நாங்க பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சிவனாண்டி சொன்னதோ, அப்ப என்ன மருமவளே பயப்பட தேவையில்ல, எது நடந்தாலும் நமக்கு தான் சாதகமா அமையும், அதே மாதிரி முதல் மரியாதை கண்டிப்பா உன் புருஷனுக்கு தான் கிடைக்கும், என்ன நீ நம்பு அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வராங்க. சிலம்பம் போட்டி வந்து ஆரம்பமாக போகுது. ஸோ சாமுண்டீஸ்வரியோட குடும்பம் ஒரு பக்கம், சிவனாண்டியோட குடும்பம் ஒரு பக்கம் இருக்காங்க. பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஆள் வந்து கிளம்புறங்கிறாங்க, அதே மாதிரி நம்ம காளியம்மாவோட ஆளும் கிளம்புறங்கிறாங்க. ஸோ சண்டை போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட ஆளை வந்து வீழ்த்திடுறாங்க. ஸோ சிவனாண்டியோட ஆள் வந்து ஜெயிச்சிடுறாங்க. இது பார்த்த காளியம்மா சந்திராவெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அப்புறம் என்னப்பா காளியம்மா சொன்ன மாதிரி இந்த பந்தயத்துல காளியம்மாவோட ஆள் வந்து ஜெயிச்சிருக்காங்க, அதனால சிவனாண்டிக்கு பரிவட்டம் நட பரிவட்டம் சூட்டலாம், முதல முதல் மரியாதையும் செலுத்துறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, முதல்ல தைரியம் இருந்தா என் கூட மோதிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுக்கு பரிவட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னதும், அது எப்படி ஒரு ஒருத்தருக்கு ஒரு சந்தர்ப்பத்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு காளியம்மா சொன்னதும், இல்ல இவங்க ஏதோ சதித்திட்டம் போட்டு பண்ண மாதிரி இருக்கு, அதனால என் கூட மோதி ஜெயிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறமா இப்படி முதல் மரியாதை யாருக்கு செலுத்தலான்னு பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து சிலம்பம் தூக்கி கிளம்புறங்கிறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல டென்ஷன்ல இருக்காங்க. நம்ம ரேவதி, நம்ம ராஜராஜ மயில் எல்லாருமே கை தட்டி ஊக்கப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சந்திராவுக்கும் இந்த பக்கம் சிவனாண்டி டீமுக்கும் பயமா இருக்கு. சித்தி கண்டிப்பா இவன் நம்ம ஆளை வீழ்த்திடுவானோன்னு பயமா இருக்கு. மவனி நீ வேடிக்கை மட்டும் பாரு, அவனால எதுவும் பண்ண முடியாது, நீ பாரு அடி வாங்கிட்டு இருக்கிற இடம் தெரியாம ஓட போறான் அப்படின்னு காளியம்மா நக்கலா பேசிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா கார்த்திக் வந்து காளியம்மாவோட ஆளை வந்து அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து காளியம்மாவே அந்த இடத்துல ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா சித்தி, நான் தான் சொன்னல முதல் சிலம்ப ஆட்டத்தோடய விட்டுருக்கலாம், இப்போ ரெண்டாவது தடமா இவனுக்கு வாய்ப்பு கொடுத்து கடைசியில எனக்கு கிடைக்க இருந்த முதல் மரியாதையை இல்லாம பண்ணிட்டீங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டிடுறாங்க. இது பார்த்து ரேவதி டீம் வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அப்புறம் என்ன, சாமுண்டீஸ்வரி அம்மா வீட்டுல இருந்து அவங்க மாப்பிள்ளையே ஜெயிச்சிட்டாரு, அதனால இந்த வாட்டி முதல் மரியாதை வழக்கம் போல சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கே ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு தலைவர்கள் வந்து அறிவிச்சிடுதும் இந்த பக்கம் நம்ம சிவனாண்டியோட டீம் வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதைக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. சிவனாண்டியோட டீம் வந்து நான் தான் சொன்னல அத்தை, கண்டிப்பா அவனை மீறி நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு. இப்போ பாத்தீங்களா, என் அக்கா காருக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு போதும். ஆமாம் அவளே, இவனை ஜெயிக்கவே முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி காளியம்மா டீம் வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. இதோட